Colourful collections, trending fashions. The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இரவு பன்னிரண்டு மணிக்கு விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்தவரை சந்தித்து பேசினாரா இல்லையா vaiko? ஏன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தனியாக விஜயபாஸ்கரை சந்திக்கிறீங்க? அதனுடைய நோக்கம் என்ன? இந்த போர்வால் டெல்லிக்கு போனோம்னா முதல் முதல்ல யாரை போய் பார்த்துச்சு? அத்வானியை போய் பார்த்து குடும்பத்தோடு காலில் விழுந்தார். இல்லைன்னு மறுக்க முடியுமா? துரையினுடைய வருகைக்கு பிறகு சத்யாவினுடைய இருப்பு அவர்களுக்கு கண்ணை உறுத்தியது. எனவே சத்யாவை வெளியேற்ற நான்காண்டு காலம் திட்டம் போட்டார்கள். மெல்ல மெல்ல காய் நகர்த்தினார்கள். பல முறை அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு விட்டது. இப்போது அந்த திட்டம் செவ்வனே செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். அவர் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்ச மெசேஜுக்கு நீங்க ஏன் கணேசமூர்த்தி அண்ணங்கிட்ட பேசி என்ன காரணத்துக்காக இந்த மெசேஜ் அனுப்பிச்சீங்க, என்ன உங்களுக்கு வருத்தம்னு கேட்காம அவருடைய மகனிடத்திலே பேசியதற்கான காரணம் என்ன? அவர் மகன் அதற்கு பிறகு அண்ணன் கணேசமூர்த்தி இடத்திலே வந்து சண்டையிட்டதற்கான காரணம் என்ன? வைகோவினுடைய மகனாக இருக்கிற துரை, இந்த குற்றச்சாட்டை நான் பகிரங்கமாக வைக்கிறேன். அதை விமர்சிச்சதை நான் கண்டிச்சிட்டேன்னு சொல்லி நேர்ல போய் விளக்கம்லாம் சொல்லிட்டேன்னு சொல்லி நான் இந்த கூட்டணியில தான் இருப்பேன், கூட்டணியில தான் இருப்பேன்னு சத்தியம் பண்றாரு vaiko. சத்தியம் பண்ணதுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் திருச்சியில நடக்குது. அங்க அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கிற ரோவர் வரதராஜன் பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் durai vaiko விசஸ் உதயநிதி ஸ்டாலின் என்று சுழல்கிறதுங்கிறார். முத்துரத்தினத்தை சேர்த்ததன் மூலமாக ஒரு செய்தியை முதலமைச்சர் சொன்னார். இப்போது இந்த மேடையிலே மறுமலர்ச்சி திமுக இல்லை என்பதன் மூலமாக இரண்டாவது செய்தியை சொல்லி இருக்கிறார்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
mallai sathya அடுத்தடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு செய்தி நிறுவனங்களுக்கும் சரி சமூக ஊடகங்களுக்கும் தொடர் நேர்காணல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரு தரப்பு நியாயத்தை முன்வைக்கிறாரு. ஆனா ஆஹ் மதிமுகல இருக்கக்கூடிய vaiko ஆதரவாளர்கள் அவங்களும் ஊடகங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டியில அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இத்தனை வருஷம் இருந்தீங்கல்ல, அப்ப இதெல்லாம் தெரியலையா? அப்போ உங்க பக்கத்துல ஒரு கேள்வி கேட்கிறோம், அதுக்கான பதில சொல்ல முடியாம ஒரு அனுதாபம் தேடுற மாதிரி எல்லா இடத்துலயும் போய் உட்கார்ந்துட்டு கண்ணீர் வடிக்கிறீங்களே, உங்கள்கிட்ட பதில் இருந்தா நீங்க பதில சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பதில் இல்லாம தன் பக்கம் நியாயம் இல்லைனாலும் அனுதாபத்தை தேடிக்கணுங்கிறதுனால mallai sathya அது மாதிரி நடவடிக்கை முன்வைக்கிறாரா?
குடவாசலில் முதல் பொதுக்கூட்டத்தை vaiko நடத்தினார். அண்ணன் எல் கணேசன், செஞ்சியார், கண்ணப்பன், பொன்முத்து, செல்வராஜ் போன்ற தலகர்த்தர்கள் எல்லாம் அதிலே இருந்தார்கள்.
ம்
ஒளிவாங்கியின் முன்பாக வந்து நின்று இருபது நிமிடம் பேச முடியாமல் தேமி தேமி அழுதார். அப்போதெல்லாம் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேச முடியாமல் அழுது அதை சமன் செய்தார் என்று பொருள் கொள்ளலாமா? சிவகாசி ரவி தீக்குளித்து மாண்டு போகிறான். இவர் நியூட்ரினோவை எதிர்த்து நடைபயணம் புறப்படுகிறார். சிவகாசி ரவியினுடைய உடலை சென்று மருத்துவமனையில் பார்த்து விட்டு வெளியில் வந்து கதறி அழுதார்.
ஒரு தொண்டன் தனக்காக தீக்குளித்து விட்டான் என்று கதறி அழுதாரா, அல்லது இப்போது இருக்கிற அரசியல் சூழலை சமாளிப்பதற்காக கதறி அழுதாரா? திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னாரு, அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படையினாரு. ஒரு மனிதன் வந்து எவ்வளவு வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறானோ அது செல்வத்தையே தேய்க்கிற வல்லமை பெற்றது அப்படின்றதுதான் திருவள்ளுவர் சொன்னதினுடைய பொருள். நீங்க ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் உண்மையும் நேர்மையுமாக வைகோவினுடைய கவசமாக இயங்கியவர் mallai sathya. அது ரொம்ப முக்கியம். கட்சியில சராசரியாக இயங்கியது என்பது அல்ல செய்தி, ஒரு கவசத்தை போல இயங்கியவர். vaiko இடுகிற கட்டளையை தன் தலை மீது தூக்கி வைத்து செயல்படுத்திய கட்சியினுடைய முதன்மை சேனாதிபதி அவர். இதை சொன்னவர் vaiko. அவர் மீது நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு துரோக குற்றச்சாட்டை சொல்றீங்க. துரோக குற்றச்சாட்டு கூட கடந்துடலாம், ஒரு கொலைப்பழிய சுமத்துறீங்க நீங்க. மாத்தையா எப்படி இருந்தாரோ அது போல எனக்கு இவர் இருந்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்வதன் மூலமாக பொது சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விளைகிறீர்கள்? ஒரு கொலைகாரனை இவ்வளவு நாள் நான் கூட வைத்திருந்தேன், என்னையே கொலை செய்வதற்கு தயாராக இருந்தவன் என்கிற செய்தியை நீங்கள் பதிய வைப்பதன் மூலமாக அவருடைய முப்பத்தி மூன்று ஆண்டு கால பொது வாழ்வை நீங்கள் கேள்விக்குறியாக்குகிற போது உண்மையாக உழைக்கக்கூடிய ஒருவர் இந்த அளவுக்கு கூட வேதனைப்பட மாட்டார். அவருடைய ஆற்றாமையை கட்டுப்படுத்த முடியாமல், அவருடைய சோகத்தை தாங்க முடியாமல் வெடித்து அழுகிறார் என்று சொன்னால் அந்த கண்ணீருக்கு நீங்கள் வைக்கிற பெயர்தான் இவைகள் எல்லாம் என்று சொன்னால் குடவாசலில் அன்று vaiko விட்ட கண்ணீருக்கும் இதே பெயர் பொருந்தும். குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறோம், அதை வந்து அவரு பதில் சொல்லல, அதற்கு பதிலாக கண்ணீர் வடிக்கிறாருன்றாங்க. vaiko வச்ச குற்றச்சாட்டு, போறான் வர்றவன் எல்லாம் குற்றச்சாட்டு வைப்பான், அதெல்லாம் குற்றச்சாட்டு இல்லை. கட்சியினுடைய தலைமை குற்றச்சாட்டாக சொன்னது. விமான நிலையத்தினுடைய வாயிலில் நின்று பிரதான ஊடகத்தில் பேசுறார். பேசுகிற போது ரெண்டு செய்தியை சொல்றார் அவரு. அதாவது கட்சியை விட்டு விலகியவர்கள் விலக்கப்பட்டவர்கள், கட்சி குறித்து தொடர்ந்து அவதூறு பரப்புகிறார்கள், அவர்களோடு தொடர்பிலே இருக்கிறார் சத்யா, ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு, ஏழு நாடுகளுக்கு போயிருக்கிறார், ஏழு நாடுகளுக்கும் சொல்லாமல் போனார், எனக்கு எந்த தகவலும் சொல்லவில்லை, கட்சியினுடைய பெயரையோ கட்சியில இவர் இருக்கிற பொறுப்பையோ சொல்லலைன்னு சொல்றார். நான் அதுக்குத்தான் எல்லா நேர்காணல்களையும் சொல்றேன். கடைசியாக அவர் லண்டனில் கலந்து கொண்டு பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் கூட தலைவர் vaiko குறித்து அவர் பேசினார். இன்னொன்று, மறுமலர்ச்சி திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மறுமலர்ச்சி திமுகவினுடைய பெயரை சொல்லியே சொன்னார். காணொலிகள் இருக்கு. நெப்போலியனுடைய கல்லறையில் மலர் வளையம் வைக்கிற போது அந்த மலர் வளையத்தில் சுத்தப்பட்டிருந்த அந்த நாடா என்பது மறுமலர்ச்சி திமுகவினுடைய கொடி வண்ணம்.
அது சுத்தப்பட்டு தான் அங்கே நெப்போலியன் கல்லறையில் அஞ்சலியை செலுத்தினார். ஒவ்வொரு முறையும் கட்சி வேட்டி அணிந்து கொண்டுதான் போகிறார். கருப்பு துண்டை அணிந்து கொண்டுதான் கடைசியாக அவர் லண்டன் மாநகரில் நடைபெற்ற ஈழத்தமிழர்கள் ஏற்பாடு செய்த அந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவில் கருப்பு துண்டு அணிந்திருக்கிறார். அது பிரதான ஏடுகளில் செய்தியாகி இருக்கிறது. இது கட்சியினுடைய அடையாளம் இல்லையா? இன்னொன்று, நான் பொதுவா ஒரு கேள்வியை கேட்க விரும்புறேன். லயோலா கல்லூரியில் vaiko பேசினார். ஏன் தன்னுடைய காரில் இருந்த கொடியை கலட்டி விட்டு கார்ல போனாரு? அவர் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், பொது நிகழ்ச்சிகளில் அரசியல் இருக்கக்கூடாது, இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு அரசியல் வரக்கூடாது, இப்படித்தான் அவர் சொல்வார். அதனாலேயே அவர் கல்லூரி நிகழ்வுகளுக்கு, பொதுவான நிகழ்வுகளுக்கு, கிறிஸ்துமஸ் விழாக்களுக்கு போகிற பொழுது தன்னுடைய காரில் கொடி கட்ட மாட்டார், தன்னுடைய சகாக்களையும் கொடி கட்ட அனுமதிக்க மாட்டார், அரசியல் பேச மாட்டார். இது ஒரு பொது நாகரிகம் தானே. வெளிநாடுகளுக்கு அழைப்பவர்கள் தமிழ்ச்சங்கங்கள். தமிழ்ச்சங்கத்தில் பல்வேறு சாதி, பல்வேறு மதம், பல்வேறு கருத்தியல், பல்வேறு அரசியல், பல்வேறு கோட்பாடு கொண்டவர்கள் இருப்பார்கள். அங்க போய் கட்சியினுடைய பெயரை சொல்லணும்னு எதிர்பார்த்தா நீங்க ஏன் அப்புறம் மத்தவங்களுக்கு நாகரிக வகுப்படுத்தீங்க? உங்களுடைய வகுப்பில் பயின்று முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பொது மேடையில் எப்படி நாகரிகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கற்றுக்கொண்டதால் தானே அந்த நிலைப்பாட்டோடு அவர் இருக்கிறார். அங்கேயும் தன்னுடைய எல்லையை மீறி எங்கேயெல்லாம் கட்சியினுடைய பெயரையும் உங்கள் பெயரையும் சொல்ல முடியுமோ அங்கேயெல்லாம் சொல்லிவிட்டு தானே வருகிறார். இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? இன்னொன்று, அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் விலகியவர்களோடு தொடர்புன்னு. இந்த கட்சியினுடைய மாணவரணி செயலாளராக இருந்தவர் சபாபதி மோகன். சபாபதி மோகன் பின்னாளில் திமுகவில் போய் சேர்ந்தார். திமுகவில் சேர்ந்ததற்கு பிறகு மனோன்மணியனார் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக அவர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். அவர் அந்த பல்கலைக்கழகத்துக்கு வைஸ் சான்சலர் ஆனோன்னு மதிமுக எத்தனை நிர்வாகிகள் போய் அவர்கிட்ட நின்னாங்க, அவரிடம் உதவி கோரினார்கள், அவரோடு தொடர்பில் இருந்தார்கள். நீங்க மறுத்தர முடியுமா? அண்ணன் கண்ணப்பன் இந்த கட்சியிலிருந்து போனார். அதிமுக கூட்டணியில் இருக்கிற போது இந்த கட்சியினுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கிட்டார். இதுதான் vaiko சொன்ன ஸ்டேட்மெண்ட். கலைஞர் உடம்பு சரியில்லாம இருக்கார், போய் பார்த்தார் அவரு, பழைய பாசம், அதனால் மருத்துவமனையில ஒரு நாகரீகம் கருதி போய் பார்த்தார். ஆனா vaiko என்ன சொன்னார்னா, இவர் கட்சிக்கு துரோகம் விளைவிக்கிறாரு, கட்சியினுடைய கூட்டணியை கருத்தில் கொள்ளாமல் நம்பகத்தன்மைக்கு கேள்விக்குறியாக்கிட்டாரு, நம்பகத்தன்மையை அதை உடைத்து சுக்குநூறாக்கிட்டாரு, ஜெயலலிதா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிதான் அவர் நிந்தித்தார். அவர் கட்சியிலிருந்து வெளியேறினார். அவரோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அவரை அடிக்கடி போய் சந்தித்தவர் இன்றைக்கு கட்சியினுடைய அவைத்தலைவராக இருப்பவர். அரவாக்குறிச்சியில ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்தார், கலையரசன்னு பேரு. அவர் ஒரு வருத்தத்தினால கட்சியை விட்டு வெளியில போறப்ப அவர் ஒன்றியத்துல ஏற்றிய கொடிகள் யாருமே இது வரைக்கும் தமிழ்நாட்டுல செய்யல. நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவருடைய கோபத்தை அவர் அவ்வாறு வெளிப்படுத்தினார். என்ன செஞ்சார்னா, கட்சி கொடி கம்பங்களை எல்லாம் எடுத்துட்டாரு. ஏன்னா நான் தானே வச்சேன் கம்பம், ஏன் அந்த கம்பத்துல நான் இல்லாதப்ப அந்த கொடி பறக்கணும், கம்பத்தை கழட்டிட்டார். அவர் வீட்டுல அண்மையில திருமணம், அதிமுகவுக்கு போய் இப்ப அதிமுகவுல ஒன்றிய செயலாளராக இருக்கார் கரூர் மாவட்டத்துல. அவர் வீட்டு திருமணத்துக்கு பொருளாளர் போய் பங்கேற்றாரு, போய் உட்கார்ந்து மணமக்களை வாழ்த்தினாரு. அப்ப அவரோடு தொடர்பில் இருந்தாரு. இது நியாயமா? இது சரிதானா?
இப்படி எத்தனை பேரோடு தொடர்பிலே இருந்தவர்கள் நிர்வாகிகள் திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம். எப்போ? ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது முடிவெடுத்து, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலில் திமுக கூட்டணியில போட்டியிட்டு ஒரு இடம், இவருக்கு ராஜ்யசபா ராஜ்யசபா உறுப்பினரானதற்கு பிறகு இரவு பன்னிரண்டு மணிக்கு விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்தவரை சந்தித்து பேசினாரா இல்லையா vaiko? ஏன் அப்ப நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகாதா? அண்ணன் கண்ணப்பனினுடைய கலைஞர் மீதான பற்று, கலைஞரை உடல்நலம் சரியில்லாத போது போய் பார்த்தப்ப அந்த நம்பகத்தன்மை கேள்விக்குறியாயிரும்னு நீங்க சொல்லி அவரை ஓரங்கட்ட நினைத்த போது அந்த அளவுகோல் உங்களுக்கு இல்லையா? நீங்க விஜயபாஸ்கரை இரவு செய்ய சந்திக்கிறீங்க, பனைமரத்துக்கு கீழே நின்று பால் குடிச்சாலும் கல்லு குடிச்சதாக பொருள் கொள்ளப்படும்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்துல ஒரு பழமொழி உண்டு, யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலைன்னு. ஏன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தனியாக விஜயபாஸ்கரை சந்திக்கிறீங்க? அதனுடைய நோக்கம் என்ன? அப்ப இதெல்லாம் இந்த சித்தாந்தத்துக்கே எதிரி யாரு? பாரதிய ஜனதா கட்சி. உங்களுக்கு என்ன பேரு? திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள்னு பேரு. இந்த போர்வாள் டெல்லிக்கு போனோம்னா முதல் முதல்ல யாரை போய் பார்த்துச்சு? அத்வானியை போய் பார்த்து குடும்பத்தோடு காலில் விழுந்தார். இல்லைன்னு மறுக்க முடியுமா? எந்த வைகோவை விடுதலை புலிகளோடு தொடர்பு படுத்தி இவர் தீவிரவாதி என்று அடையாளப்படுத்தினாரோ அந்த vaiko இவரை தீவிரவாதின்னு சொன்ன சுப்பிரமணிய சாமியை தான் பாராளுமன்றத்தினுடைய லாபியில கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்துக்கிட்டார். அப்ப நீங்க செய்யற போதெல்லாம் அது துரோகமாகாது. ஆனால் கட்சியில இருக்கக்கூடிய உங்களுக்கு வேண்டாதவர் எவராவது செய்து விட்டால் அது துரோகமாகும். வேண்டியவர்கள் செய்தால் துரோகமாகாது. அப்ப அவைத்தலைவர் துரோகியா இருக்கணும், பொருளாளர் துரோகியா இருக்கணும், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் துரோகியா இருக்கணும். நூறு மடங்கு விமர்சனங்களை வலுவாக வைத்தவர் அண்ணன் நாஞ்சில் சம்பத். இந்த கட்சி குறித்து அவ்வளவு பேசி இருக்கிறார், இந்த தலைவர் குறித்து அவ்வளவு பேசி இருக்கிறார். அவர் வீட்டு திருமணங்களுக்கு கட்சியில எத்தனை நிர்வாகிகள் போயிட்டு வந்தாங்க? போயிட்டு வந்த நிர்வாகிகளினுடைய பட்டியலை அரியலூர்ல இருக்கிற முன்னாள் ஒன்றிய செயலாளர் மாணிக்கவாசு இந்த கட்சியினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கு அனுப்பி வச்சார். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுகோல் இல்லையா? அப்போ உங்களுக்கு வேண்டாதவங்க பார்த்தா மட்டும் அந்த அளவுகோல். இந்த ரெண்டு தானே குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளுக்கு நான்கு நாட்களாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கமே. நான் சொல்றேனே பதில், ரெண்டு நாட்களாக ஊடகங்களின் முன்பு தோன்றி இருக்கிற அண்ணன் சத்யா பதில் சொல்றாரு. எங்க பதில் சொல்லலைன்னு சொல்றீங்க? இந்த பதில் உங்களுக்கு போதுமானதாக இல்லை என்று சொன்னால் இன்னும் கூடுதலான பதில் தேவைப்பட்டால் சொல்வதற்கு தயாராகவே இருக்கிறோம். உங்கள்கிட்ட கேள்விகள் இருந்தால் முன்வைக்கலாம் நீங்க. ஆனா அவதூறுல பரப்புறீங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி முன்னாள் நிர்வாகிகள் பல பேர் போனாங்க, அவங்க இதுக்கெல்லாம் மத்தவங்க போகலையா, சத்யா மட்டும் ஏன் கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறப்போ, அவங்க யாரும் வைகோவை பத்தி கட்சியை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் அவதூறு பேசுறவங்களா இல்ல. ஆனா தொடர்ந்து vaiko மேல அவதூறு பரப்பக்கூடியவர்கள் கூட சத்யா தொடர்புலயே இருக்காரு, அவங்க திருமண நிகழ்ச்சிகளுக்கு போறாரு வராரு, அவங்க கூட தொடர்ந்து பயணம் பண்றாருங்கிறப்போ இது கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி கருப்பு துண்டு போட்டிருந்தாரு, வெளிநாடு பயணங்கள்ல மதிமுக பத்தி பேசினாரு அப்படின்லாம். அந்த கருப்பு துண்டே நான் தான் அடுத்த வைகோங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கான முயற்சி மல்லை சத்யாங்கிற மாதிரியான விமர்சனம் வைக்கப்படுது. வாரிசை உள்ள கொண்டு வர மாட்டாருங்கிற தைரியத்துல இருந்தாரு, தான் தான் அடுத்த வைகோங்கிற கர்வம் இருந்தது. மல்லை சத்யா வந்து durai vaiko வந்ததுக்கு பிறகாக அவரால் அதை வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால இந்த மாதிரியான செயல்முறைகளை அவர் முன்னெடுத்தாரு. இது ரொம்ப வருஷமா இருந்தது, இப்பதான் vaiko அவர்களுக்கே நம்ப அவ்வளவு நம்பிக்கை இருந்தவருக்கு இப்பதான் நாங்க ப்ரூஃப் பண்ணி நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
அவர் மாமல்லபுரத்தினுடைய பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்த போதே கருப்பு துண்டு அணிந்து கொண்டு இருந்தவர். அப்போது இந்த கட்சியில் எத்தனையோ தலகர்த்தர்கள். அவர் அன்றைக்கு இந்த கட்சியில் மாநில பொறுப்பில் கூட இல்லை, அப்பவே கருப்பு துண்டு போட்டிருந்தார். தமிழ்நாட்டுல மதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர்? என்னுடைய தந்தையார் கருப்பு துண்டோடு தான் எப்போதுமே இருப்பார், எப்போதுமே கருப்பு துண்டோடு தான் இருப்பார். அண்ணன் நாஞ்சில் சம்பத் காலாங்காலமாக போட்டிருந்தாரு. கடைசியாக இந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிற போது பேசிய ராமநாதபுரம் பொதுக்கூட்டம் வரை அவர் கருப்பு துண்டு அணிந்திருந்தார். அப்ப அவரை சொல்லலாமா அடுத்த வைகோவாக பார்த்தாருன்னு? இன்னும் எத்தனை பேரு? ஏனாதி மதின்னு எங்க மாவட்டத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் எப்போதும் கருப்பு துண்டோடு தான் இருப்பார். இப்படி பலர் இருக்கிறார்கள் கருப்பு துண்டோடு. மிகப்பெரிய பட்டியலையே போட முடியும். இதெல்லாம் ஒரு செய்தியாக வந்து சொல்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், கட்சியை கைப்பற்ற பார்த்தார்கள். கட்சியை கைப்பற்றுவதற்கு mallai sathya முயற்சித்தார். அது எப்படிங்க முயற்சிக்க முடியும்? கட்சிக்கு பொதுச் செயலாளர் vaiko இருக்கிற போது வைகோவை மீறி ஒருவர் கட்சியை கைப்பற்றிட முடியுமான்னு நான் கேட்கிறேன். vaiko இந்த கட்சியை முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருந்தார். அப்படி இருக்கிற போது இத்தனை ஆண்டு காலமாக அவர் கண்டறிய முடியாத உண்மையை இப்போது நான்காண்டுகளில் கண்டறிந்து விட்டார்களா? இந்த நான்காண்டுகளுக்குத்தான் அவருடைய துரோகம் தெரிய வந்ததா? இந்த நான்கு ஆண்டுகளாகத்தான் அவர் கட்சியை கைப்பற்றுகிறார் என்ற எண்ணத்தில் இருந்தாரா? இப்ப நீங்க சொல்லி நாங்க வைகோவுக்கு புரிய வச்சுட்டோம், ஏன் ரொம்ப முன்னாடியே புரிய வைக்கல நீங்க? இப்ப திடீர்னு புரிய வச்சிருக்கீங்க. துரை வந்ததற்கு பிறகு புரிய வைக்க வேண்டிய சூட்சம் என்ன? அதற்கு முன்பு ஏன் நீங்க புரிய வைக்கல? அப்ப அதற்கு முன்பே நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, அதற்கு முன்பே நீங்கள் தெரிவித்திருக்கணும்ல. அப்ப எது உங்களை இயக்கியது என்று சொன்னால் துரையினுடைய வருகை உங்களை இயக்கியது. துரையினுடைய வருகைக்கு பிறகு துரையினுடைய ஆளுமையும் இங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஆளுமையும் ஒத்து போகல. அவருக்கு எந்த அறிவும் இல்லை. இந்த கட்சியில இவர் மேடைகளில் பேசுகிற போது, இவர் மாநாடுகளில் பேசுகிற போது எழுகிற ஆரவாரம், இவருடைய பேச்சுக்கு தொண்டர்கள் கட்டுப்படுகிற அந்த பாங்கு, இவர் வந்தால் வாரி அணைத்துக் கொள்கிற தொண்டர்களினுடைய அன்பு, இவர் இந்த கட்சியினுடைய சுகதுக்கங்களில் பங்கெடுத்திருக்கிறார் என்கிற அந்த ட்ராக் ரெக்கார்டை துரையால பிரேக் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டாங்க. அதனால இவருக்கு இத்தகைய பழிகளை சுமத்தி ஓரங்கட்டுகிற வேலையை இன்றைக்கு செவ்வனே செய்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், அவர் தான் ரொம்ப சிம்பிளா சொல்றாருல, என்ன நடவடிக்கை எடுத்து நீக்கிறீங்கன்னு ரெண்டு நிர்வாக குழுவுல சொன்னேன்னாரு. சொன்னார்ல, ஏன் நீங்க நீக்கல?
நீக்கிற வேண்டியது தானே. இப்போதும் என்ன சொல்கிறார்? என்ன முடிக்கணும்னா நீங்க எனக்கு ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்துருக்கலாம் இல்லையா, நான் குடிச்சிட்டு செத்துருப்பனே. ஆனா நீங்க என்ன செய்றீங்க, என் மீது கொலை பலி அல்லவா சுமத்துறீங்கன்னு கேட்கிறார். இப்படி ஒரு மனிதன் பேசுகிறானே, அதில் அறம் இருப்பதாக உங்களுக்கு புரியவில்லை. அவர் எழுப்புகிற கேள்வியின் பின்னால் ஒரு நியாயம் இருப்பதாக தெரியவில்லை. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் எதை நிறுவுவதற்கு முயற்சிக்கிறீர்கள்? அவதூறு பரப்புகிறவர்களோடு தொடர்பில் இருந்தார். தொடர்ந்து யாரும் அவதூறு பரப்பல. யார் சொன்னா யாருமே அவதூறு பரப்பலன்னு? எல்ஜி என்ன பண்ணார் சொல்லட்டுமா நானு? யார் துரோகின்னு புக்கு போட்டு ரிலீஸ் பண்ணார். அந்த எல்ஜியோடு நெருங்கிய தொடர்பில் இருந்த தஞ்சை மாவட்ட செயலர் இறந்து போயிட்டார். நான் அவர் குறித்தெல்லாம் பேச விரும்பல. அவரோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்த பல நிர்வாகிகள் இருந்தாங்க. என்ன செஞ்சீங்க நீங்க? அப்பெல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? யாருமே இதுவரைக்கும் சொல்லாத குற்றச்சாட்டை வைகோவினுடைய தனி மனித ஒழுக்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சாரு கே எஸ் ராதாகிருஷ்ணன். அந்த கே எஸ் ராதாகிருஷ்ணனோடு பலரும் தொடர்பில் இருந்தாங்களே இந்த கட்சியில. அவர் ஒரு வழக்கில சாட்சியாக இருக்கிறார், அவரை பிறல் சாட்சியாக அழைத்து வரணும்னு சொல்லி வைகோவே அவரை தொடர்பு கொண்டு அழைச்சிட்டு வந்தார். அப்ப அவர் கூட தொடர்புல இருந்தீங்களே நீங்க? யாருமே வைக்காத குற்றச்சாட்டுங்க. vaiko தனி மனித ஒழுக்கத்தில் இமயமலை. நான் சொல்றேன் இன்னைக்கு, அந்த vaiko தனி மனித ஒழுக்கத்தில் ஏதோ தவறு செய்திருக்கிறார் என்கிற தொனியில் பேசி அந்த செய்தியை வெளியாக்கி அவரை அவமானப்படுத்த செய்தவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன். இதை விட ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சிட முடியுமா? இதை விடவா குற்றச்சாட்டை நாங்கள் எல்லாம் வைத்து விட்டோம்? அவர்களோட தொடர்புல இருந்தீங்களே, அப்ப அந்த அளவுகோல் உங்களுக்கு அன்னைக்கு இல்ல. ரொம்ப சிம்பிள், நான் சொன்னதுதான் காரணம். துரையினுடைய வருகைக்கு பிறகு சத்யாவினுடைய இருப்பு அவர்களுக்கு கண்ணை உறுத்தியது. எனவே சத்யாவை வெளியேற்ற நான்காண்டு காலம் திட்டம் போட்டார்கள். மெல்ல மெல்ல காய் நகர்த்தினார்கள். பல முறை அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு விட்டது. இப்போது அந்த திட்டம் செவ்வனே செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான்.
இல்ல, கணேசமூர்த்தியோட மரணத்துக்கு கட்சி கொடுத்த அழுத்தம் காரணம் அப்படிங்கறத சொல்றாரு. அவருடைய குடும்ப உறுப்பினர்களே கட்சி நிகழ்வுகள்ல இப்ப சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த நிகழ்வுகள்ல கூட கலந்துருக்காங்க. அப்போ இவ்வளவு நாள் தெரியாம கட்சியை விட்டு வெளில வந்தோடனே இது அவதூறுகள் அள்ளி வீசுற மாதிரி இல்லையா? அவங்க குடும்பத்தினரே ஒண்ணும் இல்லைங்கிறப்போ இவர் வந்து இப்படி பேசுறது, ஆஹ் வைகோவுக்கு நான் வந்து அப்படி இருந்தேன், விஷ பாட்டிலேயே எனக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றவரு இந்த மாதிரியான பேச்சுங்கிறத எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு விதமான துரோகம் தானே அப்படின்றாங்க.
சில விஷயங்களை பேசாமல் கடந்து விடுவது என்பது நாம் யாரை நேசித்தோமோ அவர்களுக்கு நல்லது என்று கருதுவதுதான்.
ம்.
இப்ப நீங்க உடைச்சு பேசணுங்கிற சூழலை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். என்னன்னா, முதல் நாள் அவர் விஷமருந்தி தற்கொலைக்கு தற்கொலையில் ஈடுபட்டார். தற்கொலை செய்து கொள்ள தயாரானார். அப்போ அவர் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. வந்து இறங்குறார் விமான நிலையத்துல vaiko. எம்பி சீட்டு வேணும்னாரு. நான் தளபதி கிட்ட சொல்லி உங்களுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரேன், வாரிய தலைவர் வாங்கி தரேன்லாம் சொன்னேன், இப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்றாரு. மறாவது நாள் அவர் எந்த பொறுப்பும் கேட்கல. அவர் ஏன் தற்கொலை செய்துகிட்டாருன்னு நான் யோசிச்சு பாக்குறேன். இப்படி தற்கொலை செய்து கொள்கிற மனிதர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. முதல் நாள் பதவிக்காக தற்கொலைங்கிறாரு, மறாவது நாள் இந்த பதவிக்காக அல்ல இந்த தற்கொலை, ஏன் தற்கொலைன்னு தெரியலங்கிறார். ஒரு நாளுக்குள்ள எப்படி ஸ்டேட்மெண்ட் மாறிச்சு? அவருடைய மகன் கபிலனை அவருடைய நாலேஜ் இல்லாம அவர்கிட்ட சொல்லாம முருகன் என்கிற மாவட்ட செயலாளரும் இன்னொரு நிர்வாகியும் எதுக்கு திருச்சிக்கு அழைச்சிட்டு போனாங்க? எதுக்கு திருச்சிக்கு அழைச்சிட்டு போனாங்க? அவர்கிட்ட சொன்னீங்களா? சொல்லல. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக துரை அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அவரை கூப்பிட்டீங்களா? அவரை கூப்பிடல. அவரை கூப்பிடலன்னு சொன்ன உடனே அவர் வருத்தப்பட்டு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜை துரைக்கு அனுப்புறாரு. துரை அந்த மெசேஜை பார்த்துட்டு அண்ணன் கணேசமூர்த்தியினுடைய மகன் கபிலனிடத்துல என்ன பேசினார்னு தெரியாது. கபிலன் வந்து சண்டையிடுறார். சில விஷயங்கள் எல்லாம் நாகரிகம் கருதி பேசாமல் கடந்து விடுவது நல்லது. அண்ணன் கணேசமூர்த்தி கொடா சிறை கொட்டடியில் பத்தொன்பது மாதம் இருந்தவர், மொழிப்போர் தலகர்த்தர், தந்தை பெரியார் மாவட்டம் என்று ஈரோடு மாவட்டத்துக்கு பெயர். அந்த மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட செயலாளராக இந்த இயக்கத்துக்கு வந்தவர். பொடா சிறை கொட்டடியிலே அவரை பூட்டப் போகிறார்கள். மதுரை நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்கிறார்கள், நீங்கள் பூட்டப்பட்டிருக்கிற சட்டத்துக்கு பெயர் பொட்டா ஆக்ட், ஆங்கிலத்திலே பி ஓ டி ஏ என்று பெயர், பொட்டா ஆக்ட். ஒரு ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான நிபந்தனை ஜாமீனோ நிபந்தனையற்ற ஜாமீனோ கிடைக்காது தெரியுமான்னு கேட்டப்ப அந்த பெருமகனார் சொன்னார், ஆண்ட தமிழன் பூண்ட விலங்கு ஒடியுமெனில் ஆண்டென்ன ஆண்டு ஆயுளுக்கும் தயார் என்று முழங்கி விட்டு சிறை கொட்டடியிலே பத்தொன்பது மாத காலம் சிறை தண்டனை அனுபவித்தாரே, அவரை நீங்கள் மரண தருவாயில் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தினீர்கள் என்பதை கொங்கு மண்டலத்தினுடைய தோழர்கள் அறிவார்கள். நான் இதுக்கு மேல எதுவுமே பேச விரும்பல. அந்த மரணத்தை கொச்சைப்படுத்தியது நாங்கள் அல்ல, அந்த மரணத்தை கொச்சைப்படுத்தியது வைகோவினுடைய மகனாக இருக்கிற துரை. இந்த குற்றச்சாட்டை நான் பகிரங்கமாக வைக்கிறேன். நான் நிறைய செய்திகளை பேச வேண்டாம்னு கிடக்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். ஏன் அண்ணன் கணேசமூர்த்தியினுடைய கவனத்துக்கு வராமல் கணேசமூர்த்தி அவர்களுடைய மகனார் திருச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டார்? என்ன காரணத்துக்காக அழைச்சிட்டு போனீங்க? அதை மட்டும் சொல்லுங்க. அவர் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்ச மெசேஜுக்கு நீங்க ஏன் கணேசமூர்த்தி அண்ணங்கிட்ட பேசி என்ன காரணத்துக்காக இந்த மெசேஜ் அனுப்பிச்சீங்க, என்ன உங்களுக்கு வருத்தம்னு கேட்காம அவருடைய மகனிடத்திலே பேசியதற்கான காரணம் என்ன? அவர் மகன் அதற்கு பிறகு அண்ணன் கணேசமூர்த்தி இடத்திலே வந்து சண்டையிட்டதற்கான காரணம் என்ன? இதையெல்லாம் பதிலாக நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு அவருடைய மர்ம முடிச்சுகள் அவிழ்கிறதா என்பதை பார்ப்போம். நான் அவருடைய கண்ணியத்தை குறைக்க தயாரில்லை. அண்ணன் கணேசமூர்த்தி மீது எந்த குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள் என்று சொல்வதற்கெல்லாம் நான் தயாராக இல்லை. மனசாட்சி உறுத்துகிறது.
அந்த மனிதன் புகழுக்குரிய மனிதனாகவே ஈரோட்டினுடைய வரலாற்றில் நிலை பெற வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
நிறைவான கேள்வி சார். இந்த mallai sathya vaiko அவர்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் mallai sathya திமுகவோட பி டீம் அப்படின்னும் vaiko பாஜக பக்கம் போக போறாரு அப்படிங்கிற பேசுபொருளும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. நேற்று சிதம்பரத்துல நடந்த அந்த திமுக சார்பில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழால எல்லாருமே கூட்டணி கட்சிகள் இருந்தாங்க, மதிமுக மட்டும் இல்ல. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வலுப்படுது, பாஜகவுடன் தான் நகர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேசுபொருள் எழுது. எப்படி பாக்குறீங்க? உண்மைதானா?
ஒரு கட்சி கூட்டணி தர்மம் கருதி எப்படி இயங்கிட வேண்டும் என்கிற அந்த அடிப்படை கூட இல்லாமல் சமீப காலமாக இயங்கி வருகிறது மறுமலர்ச்சி திமுக. விருதுநகர் தொகுதியில எப்போதும் போட்டியிடுபவர் vaiko. வைகோவினுடைய சார்பாக கேண்டிடேட்ஸ் நிறுத்தப்படுவாங்க. இல்லைன்னா ஒரே ஒரு முறை தான் அது, சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன். இப்போ உங்களுடைய தொகுதி என்று சொல்லப்படுகிற அந்த விருதுநகர் தொகுதியில தானே நீங்க போட்டியிடணும்னு முதல்ல தீர்மானம் போட்டாங்க, உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க, நீங்க போட்டியிடுறதுக்கு தயாரானீங்க. விஜயகாந்தினுடைய மகன் தான் அதிமுக கூட்டணியினுடைய வேட்பாளர்னு உடனே பயந்து போய் அந்த தொகுதி வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப சேஃபஸ்ட் கான்ஸ்டியூன்சி எதுன்னு சர்ச் பண்ணும்போது திருச்சி சேஃபா இருக்கு, நூறு விழுக்காடு வெற்றி பெற முடியும், எந்த விதமான பிரச்சனையும் அங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு திருச்சியை நீங்க கேட்கிறீங்க. அண்ணன் திருநாவுக்கரசர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், முன்னாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர், ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவராக அறியப்படுகிறார். இன்னொரு புறத்திலே கே என் நேருவினுடைய மகனுக்கு திருச்சி தொகுதி தரப்பட போகிறது என்கிற செய்தி. தனக்கு மாநாடுகள் பிரம்மாண்டமான கட்சியினுடைய முன்னெடுப்புகளை எல்லாம் முன்னின்று செய்த நேருவினுடைய மகனுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று நினைக்கிற முதலமைச்சர் பக்கத்து தொகுதி பெரம்பலூருக்கு அவரை மாத்திட்டு திருச்சி தொகுதியை வேக்கண்ட் ஆக்குறார். மூணு பேர் இருந்த ரேஸ ரெண்டு பேரா மாத்துறார். அண்ணன் திருநாவுக்கரசரை சமாளித்து அவருக்கு தொகுதி இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்ல, மதிமுக ஒரு தொகுதி, அந்த தொகுதி ஒன்னே ஒண்ணு கேட்கிறாங்க, கொடுக்கலாம்னு சொல்லி அந்த தொகுதியை கொடுக்குறாங்க. அப்ப இவ்வளவும் செய்து உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக கேண்டிடேட்டா போட்டா நீங்க என்ன சொல்றீங்க? செத்தாலும் தனிச்சின்னம் தான், ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க என்ன. யாரு? திமுக காரங்களை சொல்றாரு, ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க என்ன நீங்க ஸ்டேஜ்ல சொன்னது அவரு. அப்ப டார்ச்சர் பண்ண திமுக தானே உங்களை ஜெயிக்க வச்சுச்சு. தீப்பெட்டி சின்னத்தை உங்களுடைய ரத கஜ துரத பதாதிகள் கொண்டு போய் சேர்த்துட்டாங்களா? திமுக தானே சார் கொண்டு போய் சேர்த்துச்சு. அந்த திமுகவுக்கு நன்றி என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் வைகோவை கூட்டணியில வச்சுக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு பிரச்சார பீரங்கி. நாற்பது தொகுதிகளுக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் போவார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போனாரா நாற்பது தொகுதிகளுக்கு? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் போனாரா? அது கூட செய்யல.
ஆனாலும் அந்த கட்சியை முழுமையாக அங்கீகரித்து எல்லா வாய்ப்பையும் தந்ததற்கு பிறகு பொதுக்குழுவுல உங்க அவைத்தலைவர் திமுகவை கடுமையா விமர்சிச்சு பேசுறாரு. அதை விமர்சிச்சதை நான் கண்டிச்சிட்டேன்னு சொல்லி நேர்ல போய் விளக்கம்லாம் சொல்லிட்டேன்னு சொல்லி நான் இந்த கூட்டணியில தான் இருப்பேன் கூட்டணியில தான் இருப்பேன்னு சத்தியம் பண்றாரு vaiko. சத்தியம் பண்ணதுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் திருச்சியில நடக்குது. அங்க அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கிற ரோவர் வரதராஜன் பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் durai vaiko விசஸ் உதயநிதி ஸ்டாலின் என்று சுழல்கிறதுங்கிறாரு. அப்பனா என்ன அர்த்தம்? என்ன சார் அர்த்தம்? உதயநிதிக்கும் நீங்களும் தான் களத்தில போட்டியாக நிற்கிறீங்களா? அப்ப எதை நீங்க சொல்ல விரும்புறீங்க தொண்டர்கள்ட்ட? இவ்வளவுக்கு பிறகும் அதை பேசுறாங்களே, சமூக வலைதளத்துல என்னைக்கும் திமுகவை விமர்சிச்சு திமுக தலைமையை விமர்சிச்சு எழுதுறாங்களே. அப்ப இதை பார்க்கிற முதலமைச்சர், உளவுத்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர், ஒண்ணுமே இல்லாத அதிகாரமே இல்லாத எம்பி கூட இல்லாத vaiko சொல்றாரு உளவுத்துறை எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, அவங்க தான் சொன்னாங்க ரகசிய உறவுன்னு சொல்லும்போது, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், chief minister of the state, அவருக்கு தெரியாதா உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் என்னன்னு? மதிமுக நகர்வு தெரியாதா? எனவே முதலமைச்சர் எதிர்வினை ஆற்றிவிட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதனாலதான் பேராசிரியர் காதர் மெய்தீன் இருக்காரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய தமிழ் மாநில செயலாளர் இருக்காரு, அண்ணன் முத்தரசன் இருக்காரு, செல்வ பெருந்தகை இருக்காரு, அண்ணன் திருமா இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. மதிமுக அந்த இடத்துல இல்லை. அப்படின்னா என்ன இண்டிகேஷன்? முத்துரத்தினத்தை சேர்த்ததன் மூலமாக ஒரு செய்தியை முதலமைச்சர் சொன்னார். இப்போது இந்த மேடையிலே மறுமலர்ச்சி திமுக இல்லை என்பதன் மூலமாக இரண்டாவது செய்தியை சொல்லி இருக்கிறார். இது எச்சரிக்கை மணி. நீங்கள் தொடர்ந்து பாஜகவை நோக்கி நகருவதாக இருந்தால் நானும் எல்லாவற்றுக்கும் தயார் என்று முதலமைச்சர் சொல்லி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, முதல்வர் அழைப்பு விடுக்கலன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவங்க வரலன்னு அவங்க புறக்கணிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறதா?
அழைத்திருந்தால் போயிருப்பார்கள், அழைப்பு வரவில்லை. அப்படி அழைப்பு வரவில்லை என்றால் முதலமைச்சர் இவர்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள் என்று பொருள். ஒருவேளை முதலமைச்சர் தரப்பிலிருந்து அழைப்பு விடுத்து இவர்கள் போகவில்லை என்று சொன்னால் இவங்களுக்கு கிரீன் சிக்னல் விழுந்துருச்சு அப்படின்றதா அர்த்தம். எதுவாக இருந்தாலும் இந்த கூட்டணியில் மதிமுக குறித்த நிலை ஊசலாட்டத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான். நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, சிஎம் அழைச்சிருக்க மாட்டார்னு தான் புரிஞ்சுக்கிறேன். முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்க மாட்டார், தரப் திமுக தரப்பிலிருந்து அழைப்பு போயிருக்காது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை அழைப்பு போயிருந்துச்சு, இல்ல இல்ல நாங்க தான் போகலன்னு மதிமுக தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்தாங்கன்னா இருக்கலாம். நான் சொல்வது கிடைக்க பெறுகிற செய்தியின் அடிப்படையில் தான்.
ம் ம்
நூறு சதவீதம் நான் சொல்றதுதான் சரின்னு சொல்வது அல்ல. மாறாக மதிமுகவுக்கு அழைப்பு போய் இல்ல இல்ல நாங்க போக வேணாம்னு இருந்துட்டோம்னு கூட அவங்க நிலைப்பாடு எடுத்து அப்படி எடுத்துட்டாங்கன்னா அவங்க தங்களுடைய ஊசலாட்டத்தை உறுதி செய்கிறார்கள் என்று பொருள். மொத்தத்தில் அவர்களினுடைய நம்பகத்தன்மை இப்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது.
mallai sathya திமுக பக்கம் நகர்வாரா?
அவரே நேற்றைக்கு சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு போக வேண்டிய எந்த அவசியமும் திமுகவுக்கு ஏற்படலை. அப்ப அவருக்கு ஏற்பட்டிருக்கா? அவர் தெளிவா சொல்றாரு, அயோத்திதாச பண்டிதர் துவங்கிய இந்த பயணம் டி எம் நாயரும் நடேசனாரும் தியாகராயரும் இப்படி பலதரப்பட்ட தலைவர்களால் ஏற்றப்பட்ட அந்த சுடரை நான் ஏந்தி கொண்டு ஓடுவேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
காலம்தான் அதெல்லாம் தீர்மானிக்கணும். எந்த முடிவையும் யாரும் திட்டமிட்டு எடுப்பதில்லை. அதிலும் அரசியலில் திட்டமிட்டு முடிவெடுப்பது என்று ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாம் அதன் போக்கில் போவதுதான். நீங்க திட்டமிட்ட எதுவுமே நடக்காது. திட்டமிடாமல் ஏதாவது ஒன்று நடந்துவிடும். அப்படித்தான் அரசியலில் எல்லாமும் அமைந்திருக்கிறது. காலமும் சூழலும் எதை நோக்கி நகர்த்துகிறதோ அதை நோக்கி நகர வேண்டியதுதான். ரொம்ப தெளிவா ஒரு செய்தியை சொன்னார். திராவிட மாடல் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சிறப்பான ஆட்சியை நடத்துகிறார் என்று சொன்னது மட்டுமல்ல, நேற்றைக்கு இரண்டு நேர்காணல்களில் உங்களுடைய வலையொலிக்கும் ஒரு நேர்காணலை தந்தார் என்று நம்புகிறேன்.
ம்.
அந்த நேர்காணலில் அவர் சொல்கிறார், பாஜக கூட்டணியை நோக்கி நகருகிறதா மதிமுக என்கிற கேள்விக்கு, அப்படி நகருமையானால் நான் மறுமலர்ச்சி திமுகவில் இடம்பெற மாட்டேன்னு சொல்லியிருக்கார். அதை கடுமையாக எதிர்ப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ அவருடைய நிலைப்பாடு மிக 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 தெளிவானது, தெளிந்த நீரோடை போல இருக்கு. திராவிட இயக்கத்தினுடைய லட்சிய சுடரை ஏந்துவேன், நான் பாசிச சக்திகளுக்கு எதிராக நிற்பேன் என்று சொல்கிறார். எனவே காலம் அதை தீர்மானிக்கும்.
சும்மா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.